ஏழு வயதிலே ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நான் ஒரு ஆங்கிலிக்கனாக இருந்தபடியினால் ஒரு அதிகாரத்தை பாராமல் சொல்ல வேண்டும், ஒரு ஜெப புஸ்தகத்தில் இருக்கிற சுருக்க ஜெபத்தை சொல்ல வேண்டும், ஆலயத்தில் கேட்ட சர்மனை வாமிட் பண்ண வேண்டும். அப்பொழுதுதான் எனக்கு மத்தியானம் சாப்பாடு கிடைத்தது. எனக்கு ஒரு தடவை அம்மை போட்டிருந்தது, உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும். படுக்கையில் படுக்க முடியாது. செவன்த் ஸ்டாண்டர்ட் படித்து கொண்டிருக்கிறேன். மண்ணில் தான் கடத்தணும். மண்ணில் கடத்தி வாழை இலை போட்டு அதில் படுக்க வச்சிருந்தேன். அவ்வளோ மோசமான அம்மை மேலே இருந்து கீழே வரைக்கும் போட்டிருக்குது. அம்மா வியாதி வந்தவங்களுக்கு தெரியும், ரொம்ப பசிக்கும். அப்போ எங்கள் அம்மாட்ட போய் கேட்குறேன், அம்மா ரொம்ப பசிக்குமா, காலையில் எழுந்திரிச்சு ஏதாவது குடிக்க கொடுங்கம்மா. எங்கள் அம்மா கேட்ட கேள்வி, பைபிள் படிச்சியா? But that didn't brought me to the Lord. அது என்னை ஆண்டவரிடத்தில் கொண்டு வர முடியவில்லை. சென்னைக்கு வேலைக்கு போன பின்பு வேலை இருந்தது, பணம் இருந்தது, நண்பர்கள் இருந்தார்கள், நல்ல சென்னை வாசகம் இருந்தது. புளித்து போனது மாத்திரமல்ல, காலியாக இருந்த என்னை ஆண்டவர் தேடி வந்து நிரப்பினார். ஹல்லேலூயா.